எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மரபு தொடர் அகர வரிசை. இது வந்து part 2 video. Already part 1 வந்து நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அது மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் மீதி இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம இதில் பார்க்கலாம். ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஈடு கட்டுதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா பிணை கொடுத்தல் அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்து ஈட்டுக்கீடு சரிக்கு சரி. ஸோ ஈட்டுக்கு ஈடு அப்படிங்கிறது என்னது? சரிக்கு சரி. இடையறுதல் உய்வடைதல். ஈரொட்டு அப்படின்னா உறுதியின்மை. ஈரொட்டு அப்படின்னா என்னது? உறுதியின்மை. ஈவிரக்கம் அப்படிங்கிறது மனக்கசிவு. நம்ம பேச்சு வழக்கில் வந்து ஈவிரக்கம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்போம். ஸோ அதனோட உண்மையான பொருள் என்ன அப்படின்னா மனக்கசிவு. அடுத்து ஈவு சோர்வு அப்படின்னா சமயா சமயம். சமயா சமயம். ஈவு சோர்வு அப்படின்னா என்னது? சமயா சமயம். உச்சி குளிர்தல் மகிழ்வடைதல். உச்சி குளிர்ந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன அப்படின்னா மகிழ்வடைதல். உச்சி குளிர்தல் அப்படின்னா என்னது? மகிழ்வடைதல். உச்சி கொட்டுதல் வெறுப்பு குறி காட்டுதல். வெறுப்பு குறி காட்டுதல். அடுத்து உடம்பெடுத்தல் அப்படின்னா பிறத்தல், செயலுடையானதல். உடம்பெடுத்தல் அப்படின்னா பிறத்தல் இல்லைன்னா செயலுடையானதல். உடன் கையில் அப்படின்னா உடனே. உடன் கையில் அப்படின்னா என்னது? உடன், உடனே. ஸோ இந்த கையில் பணம், இந்த கையில் பொருள் அப்படின்னு பேசுவோம்ல, உடன் கையில் அப்படின்னா உடனே. உடன் போக்கு அப்படின்னா பெற்றோர் அறியாமல் தலைவி தலைவனுடன் செல்வது. பெற்றோர் அறியாமல் தலைவி தலைவனுடன் செல்கை. உடனுக்குடனே அப்படின்னா அப்போதைக்கு அப்போது. உடனுக்குடனே அப்படின்னா அப்போதைக்கு அப்போது. உடனொத்தவன் அப்படின்னா சமமானவன். உடனொத்தவன் அப்படின்னா என்னது? சமமானவன். உடும்பு நாக்கன் அப்படின்னா வஞ்சகன். உடும்பு நாக்கன் அப்படின்னா வஞ்சகன். உடுமாச்சு அப்படின்னா உடை மாற்றுகை, நடை பாவாடை. நடை பாவாடை, உடை மாற்றுகை. உடைப்பிற் போடுதல் அப்படின்னா அகல தள்ளுதல். அகல தள்ளுதல். உடைப்பிற்கு போடுதல் அப்படின்னா என்னது? அகல தள்ளுதல். உடைப்பெடுத்தல் அப்படின்னா வெள்ளத்தார் கரை அழிதல். உடைப்பெடுத்தல் அப்படின்னா என்னது? வெள்ளத்தார் கரை அழிதல். உட்கிடக்கை அப்படின்னா உட்கருத்து. உட்கிடக்கை அப்படின்னா என்னது? உட்கருத்து. உட்புகுதல் அப்படின்னா உள்ளே செல்லுதல் இல்லைன்னா ஆழ்ந்து கவனித்தல். உட்புகுதல் அப்படின்னா உள்ளே செல்லுதல் இல்லைன்னா ஆழ்ந்து கவனித்தல். உண்டாயிருத்தல் அப்படின்னா சூழ் கொண்டிருத்தல். உண்டாயிருத்தல் அப்படின்னா என்னது? சூழ். சூழ்னா கற்பம். கற்பம் கொண்டிருத்தல். உண்டியர் புரட்டு அப்படின்னா பணமோசம். உண்டியர் புரட்டு அப்படின்னா பணமோசம். உதப்பி வாயன் அப்படின்னா எச்சில் தெறிக்க பேசுவோன். உதப்பி வாயன் அப்படின்னா என்னது? எச்சில் தெறிக்க பேசுவோன். உதவாக்கட்டை அப்படின்னா பயனற்றவன். உதறுகாலி காலை இழுத்து நடப்பவள். உதறுகாலி அப்படின்னா காலை இழுத்து நடப்பவள். உப்பில்லா பேச்சு அப்படின்னா பயனற்ற உரையாடல். உப்பில்லா பேச்சு அப்படின்னா என்னது? பயனற்ற.
உரையாடுதல். உம் கொட்டுதல் அப்படின்னா சம்மதித்தல், ஒப்புக்கொள்ளுதல். உம் உம் கொட்டுதல்னா என்னது? சம்மதித்தல், ஒப்புக்கொள்ளுதல். உயிர் விடுதல் அப்படின்னா மிக பாடுபடுதல், இறத்தல். மிக பாடுபடுதல் இல்லைன்னா இறத்தல். உரித்து வைத்தல் அப்படின்னா வெளிப்படுத்தி வைத்தல், நேரொப்பாதல். இது புதுசாக இருக்கு பார்த்துங்க, நேரொப்பாதல். உரித்து வைத்தல்னா என்னது? நேரொப்பாதல். உருக்குலைதல் அப்படின்னா முன்னருவம் அழிதல், மேனி மெலிதல். முன்னருவம் அழிதல், மேனி மெலிதல். அடுத்து உருட்டி போடுதல் அப்படின்னா பேச்சால் மருட்டி வெழுதல் இல்லைன்னா அழித்து விடுதல். உருட்டி போடுதல் என்னது? உருட்டு, உருட்டுன்னு சொல்லுவோம்ல, உருட்டு அப்படின்னா என்னது? பேச்சால் மருட்டி வெல்லுதல், அழித்து விடுதல். எக்கச்சக்கம், எசகு பிசகு, தாறுமாறு. எக்கச்சக்கம்னா என்னது? தாறுமாறு. எக்கச்சக்கம், எசகு பிசகு. எடாத வெடுப்பு அப்படின்னா தகாத செயல் இல்லைன்னா அரிய செயல். தகாத செயல் இல்லைன்னா அரிய செயல். எடுத்த எடுப்பில் அப்படின்னா உடனே. எடுத்த எடுப்பில் வந்துருதேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனுடைய பொருள் என்னது? உடனே. எடுத்தபடி, உடனே, அப்படி இல்லைன்னா முன் ஆயத்தமின்றி, முன் ஆயத்தமின்றி. எடுத்து சொல்லுதல், சிறப்பித்து சொல்லுதல். ஸோ இந்த பல்லவர் கால கட்டிடக்கலையை இவங்க எடுத்து சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லி கேட்டிருப்போம். ஒன்று பேசியிருப்போம், இல்லைன்னா பேசுகிறத கேட்டிருப்போம். ஸோ அதுக்கு என்னது? சிறப்பித்து சொல்லுதல் இல்லைன்னா அறிவு கூறுதல். அடுத்து எடுத்து போடுதல், நீக்குதல் இல்லைன்னா திடுக்கிட செய்தல். எடுத்து போடுதல், நீக்குதல் இல்லைன்னா திடுக்கிட செய்தல். எடுத்தெறிதல், அலட்சியம் அணுதல். எடுத்தெறிதல், அலட்சியம் அணுதல் என்னன்னா மதிப்பின்றி நடத்தல், மதிப்பின்றி நடத்தல். எடுப்பெடுத்தல் அப்படின்னா அரியதை முயலுதல். எடுப்பெடுத்தல் அப்படின்னா என்னது? அரியதை முயலுதல். எடுப்பார் கைப்பிள்ளை யாவருக்கும் வசப்படக்கூடியவன், சூதறியாதவன். எடுப்பார் கைப்பிள்ளைன்னா என்னது? யாவருக்கும் வசப்படக்கூடியவன், சூது அறியாதவன், சூது அறியாதவன். எட்டுக்கண் விட்டெறிதல், எங்கும் தன் அதிகாரம் செல்லுதல். எங்கும் தன் அதிகாரம் செல்லுதல். எட்டிற் பத்தில் அப்படின்னா இடையிடையே. எட்டிற் பத்தில் அப்படின்னா இடையிடையே. எய்ப்பில் வைப்பு அப்படின்னா இளைத்த காலத்தில் உதவுவதற்காக எடுத்து வைக்கும் பொருள். இளைத்த காலத்தில் உதவுவதற்காக எடுத்து வைக்கும் பொருள் எனது? எய்ப்பில் வைப்பு. எழுத்தெண்ணி படித்தல் அப்படின்னா ஒன்றும் விடாது படித்தல். எழுத்தெண்ணி படித்தல் அப்படின்னா என்னது? ஒன்றும் விடாது படித்தல். அடுத்து எல்லளவும் அப்படின்னா சிறிதளவும். ஏக்கன் போக்கன் ஏக்கி போக்கி அப்படின்னா ஒன்றுக்கும் உதவாதவன். ஏச்சு காட்டுதல் அப்படின்னா பழிப்பை சுட்டி காட்டி பேசுதல். ஏடாகுடம் அப்படின்னா தாறுமாறு. ஏடாகுடமாக ஆகிரும் அப்படின்னு சொல்லுவாங்களா, தாறுமாறு. ஏட்டிக்கு போட்டி, விதண்டாவாதம், விதண்டாவாதம். ஏட்டுச்சுரக்காய் அனுபவத்தோடு கூடாத கல்வி அறிவு. ஏட்டுச்சுரக்காய் என்னது? அனுபவத்தோடு கூடாத கல்வி அறிவு. ஏட்டு படிப்பு அப்படின்னா உலக பழக்கம் இல்லாத கல்வி அறிவு. ஏட்டு படிப்பு அப்படின்னா என்னது? உலக பழக்கம் இல்லாத கல்வி அறிவு. ஏனல் கோணல் அப்படின்னா ஒழுங்கின்மை. ஏனு கோன் அப்படின்னா எதிரிடையான பேச்சு, எதிரிடையான பேச்சு. ஏதும் கெட்டவன் அப்படின்னா பயனற்றவன். ஏப்பை சாப்பை அப்படின்னா பயனற்றது. ஏய்ப்பு காட்டுதல் அப்படின்னா நயவஞ்சகம் செய்தல், நயவஞ்சகம் செய்தல். ஏழை குறும்பு அப்படின்னா பேதை போல காட்டி செய்யும் குறும்பு. ஏற கட்டுதல் அப்படின்னா உயர கட்டுதல் இல்லைன்னா அடியோடு நிறுத்துதல். ஏற இறங்க பார்த்தல் மேலும் கீழும் பார்த்தல். ஏற இறங்க பார்த்தல் மேலும் கீழும் பார்த்தல். ஏற வாங்குதல் அப்படின்னா விலகி இருத்தல், முழுவதும் விலைக்கு பெறுதல், முழுவதும் விலைக்கு பெறுதல். ஏறக்குறைச்சல் ஏச்ச தாழ்ச்சி அப்படின்னா உயர்வு தாழ்வு. ஏறக்குறைச்சல் ஏச்ச தாழ்ச்சி அப்படின்னா உயர்வு தாழ்வு. ஏச்ச தாழ்வு அப்படின்னா பெருமை சிறுமை. ஏன் அணுதல் அப்படின்னா ஆபத்துக்கு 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 தவ வினாவுதல், ஆபத்துக்கு தவ வினாவுதல். ஐது நொய்தாக மிக்க லேசாக, மிக்க லேசாக, ஐது நொய்தாக. ஒட்ட போடுதல் தன்னைத்தானே பட்டினி போடுதல். ஒட்ட போடுதல் தன்னைத்தானே பட்டினி போடுதல். ஒட்டுக்கிரட்டி ஒன்றுக்கு இரண்டு பங்கு, ஒன்றுக்கு இரண்டு பங்கு. ஒட்டிக்கிரட்டி வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒன்றுக்கு இரண்டு பங்கு. ஒட்டி கொடுத்தல் அப்படின்னா உறுதி பண்ணி தருதல். ஒட்டு மொத்தம் அப்படின்னா முழு மொத்தம். ஒட்டுவார் ஒட்டி அப்படின்னா ஒட்டு நோய், தொச்சு நோய். ஒட்டுவார் ஒட்டி தொச்சு நோய், ஒட்டுவார் ஒட்டி தொச்சு நோய். இப்போ இந்த மெட்ராஸ் ஐ வந்துச்சு அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? ஒட்டுவார் ஒட்டி நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தொச்சு நோய். ஒதுக்கு பொதுக்கு பண்ணுதல். ஒதுக்கு பொதுக்கு பண்ணுதல் அப்படின்னா பொருளை மோசம் செய்தல் இல்லைன்னா சொத்தை மறைத்து வைத்தல். ஒதுக்கு பொதுக்கு பண்ணுதல். ஒத்து பாடுதல் ஆமோதித்தல் இல்லைன்னா ஏற்றுக்கொள்ளுதல். ஆமோதித்தல் அப்படின்னா ஏற்றுக்கொள்ளுதல். ஒத்துழைத்தல் அப்படின்னா பலரோடு உளமொத்து உழைத்தல், பலரோடு உளமொத்து உழைத்தல். ஒத்து கொடுத்தல் அப்படின்னா பொறுப்பேற்றல், கணக்கு கட்டு வகை சொல்லுதல், கணக்கு கட்டும் வகை சொல்லுதல். ஒரு காலில் நிச்சல் அப்படின்னா விடாப்பிடியாய் நிச்சல். ஒத்த காலில் நிற்காத அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா விடாப்பிடியாய் நிச்சல். ஒரு கை பார்த்தல் வெல்ல முயலுதல். இன்றைக்கி ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு பேசுவோம்ல, அது என்ன அர்த்தம்? வெல்ல முயலுதல். ஒரு கையாறு இருத்தல் எதிர்கட்சிக்கு பகைமையாய் ஒற்றுமையை கொண்டிருத்தல். ஒரு சொல் வாசகன் அப்படின்னா சொற் பிறழாதவன். ஒரு தலை அப்படின்னா ஒரு சார்பு. அடுத்து ஒரு நாளைக்கு ஒரு நாள் அப்படின்னா நாள் செல்ல செல்ல. ஒரு போக்காய் போதல் அப்படின்னா திரும்பி வராது போதல். ஒரு மடை செய்தல் அப்படின்னா ஒரு முகமாக்குதல். ஒரு முகமாய் பேசுதல் அப்படின்னா எல்லாரும் ஒருபடியாய் பேசுதல். ஒரு வழிப்படுதல் அப்படின்னா ஒற்றுமைப்படுதல். ஒளி மறைவு அப்படின்னா ரகசியம் இல்லைன்னா அருமறை. அருமறை அப்படின்னாலும் ரகசியம் தான், அருமறை.
ஒன்றரை கண்ணன் அப்படின்னா ஒரு பக்கம் சரிந்த பார்வையாளன். ஒன்றுக்கும் மற்றவன் அப்படின்னா பயனற்றவன். ஒன்று கூடுதல் அப்படின்னா ஒன்றாய் சேருதல். ஒன்று கொத்தையாதல் அப்படின்னா அரைகுறையாதல். ஒன்று மற்றவன் அப்படின்னா வரிஞ்சன். ஒன்று பாதி அப்படின்னா ஏறக்குறைய பாதி. ஓட வைத்தல் அப்படின்னா உறுதிப்படுத்துதல், புடமிடுதல். ஓடியாடி பார்த்தல் அப்படின்னா பெருமுயற்சி செய்தல். ஓட்டை சாட்டை அப்படின்னா பயனற்றது. ஓட்டை உடைசல் அப்படின்னா சிதைந்த பண்டங்கள். ஓட்டை வாயன் அப்படின்னா மறையினை வெளியிடுபவன். ஓட்டங்காட்டுதல் அப்படின்னா ஓடுவது போல் நடித்தல். ஓட்டம் பிடித்தல் அப்படின்னா தப்பி ஓடுதல். கம்பி நீட்டி விட்டான் அப்படின்னு சொல்லுவான் இப்போ இருக்க ட்ரெண்டிங்க்கு. ஓட்டம் பிடித்தல் அப்படின்னா என்னது? தப்பி ஓடுதல். ஓட்டாண்டி அப்படின்னா இறந்து உண்போன். ஓட்டைக்கை அப்படின்னா பெரும் செலவாளி. ஒய்ச்ச லொளிச்ச வில்லாமை அப்படின்னா சிறிதும் ஒளிவில்லாமை. ஓய்வொழிச்சல் அப்படின்னா இலைப்பாறுகை. ஓரடி கோரடி அப்படின்னா அடிக்கடி. கட்டமிடுதல் அப்படின்னா சிரிப்பில் உரத்த சத்தமிடுதல். கக்கல் கரிசல் அப்படின்னா கலங்கல் நீர். கக்கல் கரிசல் அப்படின்னா கலங்கல் நீர். கக்கலும் விக்கலுமாய் அப்படின்னா கதிர் ஈன்றதும் ஈனாததுமாய். கக்கலும் விக்கலுமாய் அப்படின்னா கதிர் ஈன்றதும் ஈனாததுமாய். கக்க வைத்தல் அப்படின்னா கெருக்கி வாங்குதல். கங்குகரை இல்லாமை அப்படின்னா அளவின்மை. கங்கணம் கட்டுதல் அப்படின்னா ஒரு செயலை முடிக்க முனைந்து நிச்சல். கங்கணம் கட்டிக்கிட்டு அலையாத அப்படின்னு நம்ம பேச கேட்டிருப்போம். அதுக்கு என்னது? ஒரு செயலை முடிக்க முனைந்து நிச்சல். கசகசத்தல் அப்படின்னா வியர்த்தல். கசகசன்னு வருது அப்படின்னு சொல்லுவோமா, அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா வியர்த்தல். கசகசத்தல் அப்படின்னா வியர்த்தல். கசகரணம் போடுதல் அப்படின்னா பெருமுயற்சி செய்தல். கசாக்கூலம் அப்படின்னா குப்பை. கச்சங்கட்டுதல், கச்சை கட்டுதல், ஒரு செயலை முடிக்க வரிந்து கட்டி நிச்சல். கச்சந்திய வித்தல், கச்சந்தி அவிழ்த்தல் அப்படின்னா பொய் மூட்டையை வீழ்த்தல். கச்சந்திய வீழ்த்தல் அப்படின்னா பொய் மூட்டையை வீழ்த்தல். கடங்கட்டாய் பேசுதல் அப்படின்னா, கடன் கட்டாய் பேசுதல் அப்படின்னா கடுமையாக பேசுதல். கடன் கழித்தல் அப்படின்னா மனமின்றி செய்தல். கடுக்காய் கொடுத்தல் அப்படின்னா ஏமாற்றி விடுதல். கடை கட்டுதல் அப்படின்னா காரியத்தை நிறுத்தி விடுதல், கடையை மூடுதல். கடை கெடுத்தல் அப்படின்னா மிக இழிவடைதல். கடை தேறுதல் அப்படின்னா ஈடேறுதல். கடை விரித்தல் அப்படின்னா பலர் முன் தன் நாச்சலை சொல்லுதல், கடை விரித்தல். கடுமுடுக்கு அப்படின்னா விரைவு நடை. கச்சி கட்டுதல் அப்படின்னா ஒன்றன் பொருட்டு முரணி நீச்சல். கட்டளைக்கல் அப்படின்னா உரைக்கல். கட்டி சுருட்டுதல் அப்படின்னா பொருளை சுருட்டி கட்டுதல், கடையை கட்டுதல். கட்டா கட்டி அப்படின்னா விடாத்தன்மை, விடாப்பிடி. கட்டுக்கோப்பு அப்படின்னா புனைந்துரை மேற்கூரை. கட்டும் காவலுமாய், கட்டும் காவலுமாதல் அப்படின்னா பெருங்காவலுடையாதல். கட்டுடைதல், கட்டி விடுதல் அப்படின்னா உடல் தளர்தல். கட்டப்படி அப்படின்னா பொருள் கேடில்லாமல் ஒரு சிறிய ஊதியத்துடன் அமைகை. கட்டுப்படி, கட்டுப்படி பொருள் கேடில்லாமல் ஒரு சிறிய ஊதியத்துடன் அமைகை. அதாவது படி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதை தான் அதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பொருள் கேடு இல்லாமல் ஒரு சிறிய ஊதியத்துடன் அமைகை. கட்டுமுட்டு அமைதி உடற்கட்டு. கட்டுரைத்தல் உறுதியாக சொல்லுதல். கட்டியவிழ்த்தல் அப்படின்னா பொய் கூற தொடங்குதல். கணக்கு வழக்கு அப்படின்னா முறைமை அலுவல் கொடுக்கல் வாங்கல். கண்காட்டி விடுதல் அப்படின்னா சாடையாய் ஏவி விடுதல். கண்கொள்ளா காட்சி அப்படின்னா வியத்தெரிய தோற்றம். கண்டதும் கடியதும் அப்படின்னா நல்லதும் தீயதும். கண்டதுண்டம் அப்படின்னா பல துண்டம். கண்ட மட்டும் அப்படின்னா மிகுதியாய். கண்டானு முண்டானும் அப்படின்னா வீட்டு தட்டுமுட்டுகள். கண்டும் காணாமை அப்படின்னா போதியதும் போதாதுமாதை, போதியதும் போதாதுமாகை. கண்டு முதல் அப்படின்னா அடித்து முதலான தானியம், அடித்து முதலான தானியம். கண்ணாயிருத்தல் அப்படின்னா விழிப்பாயிருத்தல், அருமையாயிருத்தல். கண்ணுக்கு கண்ணாதல் அப்படின்னா மிக பாராட்டப்படுதல், அந்தரங்கமாயிருத்தல். கண்ணும் கருத்தாய் அப்படின்னா முழு கவனிப்புடன். கண்ணெடுத்து பார்த்தல் அப்படின்னா அருள் செய்தல். கண்ணை காட்டுதல் அப்படின்னா கண் சாடை காட்டுதல். கண்ணோடுதல் அப்படின்னா இறங்குதல், மேற்பார்வை. இந்த கண் கண்கிறதுலே நிறையா வருது, அதை பார்த்துடுங்க. ஸோ கண்ணாய் இருத்தல் அப்படின்னா வெளிப்பாய் இருத்தல், அருமையாய் இருத்தல். கண்ணுக்கு கண்ணாதல் அப்படின்னா மிக பாராட்டப்படுதல் இல்லைன்னா அந்தரங்கமாய் இருத்தல். கண்ணுக்கு கருத்துமாய், கண்ணும் கருத்துமாய் அப்படின்னா முழு கவனிப்புடன். கண்ணெடுத்து பார்த்தல் அப்படின்னா அருள் செய்தல். கண்ணை காட்டுதல் அப்படின்னா கண் சாடை செய்தல். கண் நோடுதல் அப்படின்னா இறங்குதல் இல்லைன்னா மேற்பார்வை பார்த்தல். கண் பிதுங்குதல் அப்படின்னா வேலை மிகுதியால் வருத்த மிகுதல். கண்மூடித்தனம் அப்படின்னா கவனமின்மை. கண் வளர்த்தல் அப்படின்னா தூங்குதல். கண் விழிப்பு அப்படின்னா சாக்கிரதை. கதை கட்டுதல் அப்படின்னா பொய் செய்தி கிளப்புதல். கதை கட்டுறான் அப்படின்னு சொல்லுவோம். கதை கட்டி விடுதான் அப்படின்னா என்னது? பொய் செய்தி கிளப்புதல். என்னென்ன சொல்கிறான் பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்களா, அது என்னது? பொய் செய்தி கிளப்புதல். கட்டி விடுதல் அப்படின்னா பொய் செய்தி உண்டாக்குதல். இந்த ரெண்டு தெளிவாக பார்த்துடுங்க. கத்தை கட்டுதல் அப்படின்னா என்னது? பொய் செய்தியை கிளப்புதல். கட்டி விடுதல் அப்படின்னா பொய் செய்தியை உண்டாக்குதல். சரி, கட்டுக்கதை அப்படின்னா பொய்க்கதை. கட்டுக்கிடை அப்படின்னா நாட்பட்ட சரக்கு. கட்டுக்கிடை. கட்டி வருதல் அப்படின்னா ஊதியம் கூடி வருதல். கதை பண்ணுதல் அப்படின்னா கட்டி பேசுதல். கதை வளர்த்தல் அப்படின்னா பேச்சை விரித்தல். கத்தி முனையாதல் அப்படின்னா மிக கண்டிப்பாய். கந்தல் கூலம் அப்படின்னா தாறுமாறு. கம்பளி பேச்சு அப்படின்னா வீண் பேச்சு. கம்பி நீட்டுதல் அப்படின்னா ஓடி விடுதல். இந்த இருக்கா கம்பி நீட்டுதல் என்னது? ஓடி விடுதல். கம்பி நீட்டி விட்டான், ஓடி விடுதல். கயிறு கட்டி விடுதல் அப்படின்னா இல்லைன்னா கயிறு திரித்தல் அப்படின்னா பொய் செய்தி உண்டாக்கி விடுதல். கரி பூசுதல் அப்படின்னா மானம் குலைதல். கரடு முரடு அப்படின்னா ஒழுங்கின்மை. கரை ஏறுதல் அப்படின்னா உயர்வடைதல், ஈடேறுதல், வளர்க்கப்படுதல். கரை கடத்தல் அப்படின்னா எல்லை மீறுதல். கரு கழிதல் அப்படின்னா புதுமை குலைதல், கூர் மழுங்குதல். கருவறுத்தல் அப்படின்னா நீர் மூலமாக்குதல். கரை கண்டவன் அப்படின்னா நன்கு பழகி அறிந்தவன். கரை கரைத்து குடித்தல் அப்படின்னா முச்சாய் கச்சறிதல். கரைத்து குடித்தல் அப்படின்னா முச்சாய் கச்சறிதல். கரை தலைப்பாடம், கரை தலைப்பாடம், கரை தலைப்பாடம், கடை தலைப்பாடம் அப்படின்னா தலைகீழாக பாடம் பண்ணுகை. கரைபடுதல் அப்படின்னா கரை சேர்தல், உயர்வடைதல், சேர வேண்டிய இடம் சேர்தல், கரைபடுதல். கரை புரளுதல் அப்படின்னா மிகுதல். கலகலப்பு அப்படின்னா ஒலிக்கை, கலந்து பழகுமை, உற்சாகமுடைமை. கல்லில் நாருரித்தல் அப்படிங்கிறது என்னது? இல்லாத பொருளை பெற முயலுதல். கல்லில் நாருரித்தல் என்பது என்னது? இல்லாத பொருட்களை பெற முயலுதல். கவைக்கு உதவாத அப்படின்னா பயனற்ற. கழித்து கட்டுதல் அப்படின்னா இகழ்ந்து ஒதுக்குதல், போக்கு சொல்லி நெகிழ விடுதல். கழுத்தறுத்தல் அப்படின்னா பெருந்துன்பத்துக்கு உள்ளாதல். கழுத்திற் கட்டுதல் அப்படின்னா வற்புறுத்தி பொறுப்பாளியாக்குதல். கழுத்து கொடுத்தல் அப்படின்னா தன் வருத்தம் பாராமல் பிறர் காரியத்தை தான் ஏற்று நிற்றல், என்னென்னா வாழ்க்கைப்படுதல். ஸோ இதுவரை முக்கியமானது ஒன்று பார்த்துருக்கோம். இதுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோவில் இதில் இருக்கக்கூடிய மீதி மரபுத்தொடர் வரிசையை நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட டெலகிராம் சேனலில் இந்த பிடிஎஃப் வந்து அவைலபிளாக இருக்குது. டெலகிராம் சேனல் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அது மூலம் நீங்கள் போய் கூட டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். ஸோ இதுபோல் மீண்டும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.